ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
Welcome to our Chendur Vasumathi kitchen. இன்றைக்கி கும்பம் வைக்க போகிறோம். கும்பம் வைக்கிறதுக்கு கும்பம் வைக்கிறதுக்கான நெய்வேத்தியம் வந்து இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சக்கரை பொங்கல் பண்ண போகிறேன். குக்கரில் தான் நான் சக்கரை பொங்கல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிளாஸ் அரிசி, ரெண்டு அதுக்கு ரெண்டு மடங்கு மண்டை வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய். குக்கரில் நம்ம எடுத்துக்கிட்ட அரிசியை களைஞ்சி ஒன்றுக்கு மூணு மடங்கு தண்ணி வச்சு நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். சாதம் அரிசி வேகங்காட்டிலும் ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மண்டவெல்லத்தை போட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கரைச்சி வடிகட்டி கொஞ்சம் பாகு பதத்துக்கு கொஞ்சம் பாகு பதத்துக்கு எடுக்கணும். இந்த இதை பாகை கொஞ்சம் நல்லாவே கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அதை தொடும்போது கொஞ்சம் பிசு பிசுங்கிற தன்மை வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வச்சுக்கிடணும். அப்புறம் தான் அந்த சக்கரை பொங்கலில் கிண்டும் போது அந்த பொங்கலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். அதே மாதிரி குக்கரில் ரைஸை வேக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு விசில் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ரைஸ் வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். சாதம் வெந்ததும் குக்கர்லேருந்து எடுத்து கரண்டியை வச்சு நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடு ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகையும் அதில் ஊற்றி கடையணும். நல்லா கடைஞ்சிட்டு அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட வேண்டியதான். அப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் வத வறுத்து அதில் போட்டு ஏலக்காவும் போட்டு கிண்டி இறக்கிட்டோம்னா சக்கரை பொங்கல் ரெடி. இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக வேணும் அப்படின்னா சாதம் வேகும் போதே அந்த அரிசியை வேக வைக்கும் போதே தண்ணிக்கு பதிலாக ஒரு கிளாஸ் பால் என்ன செஞ்சுக்கணும், ஆட் பண்ணிக்கணும். ஒரு கிளாஸ் தண்ணியை கம்மி பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் பால், பசும்பால் நம்ம அதில் சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். Thank you for வாட்சிங்.